காலை வணக்கங்க. இன்றைக்கி எப்பயும் போல் டீ குடிக்கிறத விட கொத்தமல்லி காப்பி குடிக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு இன்றைக்கி கொத்தமல்லி காப்பி வைக்கலான்னு கொத்தமல்லி வறுத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு 2 ஸ்பூனு கொத்தமல்லி எடுத்து அது கூடவே ஒரு 2 ஏலக்காயும் சேர்த்து நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கணும். வறுத்துட்டு நல்லா சூடு ஆற மட்டும் விட்டுடணும். அப்புறம் ஆறின பின்னாடி அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ஏற்கனவே டீ குண்டானில் ஒரு 2 டம்ளருக்கு தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அது இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தூளை போட்டுக்கலாம். நான் 2 டம்ளருக்கு 2 ஸ்பூன் போட்டேன். நல்லா இப்போ கொதிக்குதுங்க. கொதிச்சோன்னே நம்ம நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம், இல்லைன்னா நம்ம சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கிட்டேன். இது கூட பால் சேர்த்தி கூட குடிக்கலாம். எப்பயும் போல் டீ குடிக்கிறதோட இந்த மாதிரி சேர்த்தி செஞ்சு சாப்பிட்டா நல்லது தாங்க. இன்றைக்கி குழம்பு வந்து கொள்ளு பருப்பு செய்யலான் இருக்கேன். அதுக்கு கொள்ளு பருப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. முதல்ல குக்கரில் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். அதுக்கு ஒரு 2 ஸ்பூனுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அந்த கொள்ளு பருப்பை அது கூட சேர்த்திக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுக்கலாம். எங்கள் தண்ணிக்கெலாம் ஒரு 6 விசில் வந்தால் தான் நல்லா வேகும். இப்போ பாருங்கள், குக்கரில் போட்ட கொள்ளு பருப்பு சூப்பராக வெந்து போச்சுங்க. அதில் இருக்கிற தண்ணியை தனியாக வடித்து வச்சிட்டோம். இதில் இப்போ ரசத்துக்கான புளி ஊற வச்சுக்கலாம். கொள்ளு பருப்பு ரசம் சூப்பராக இருக்கும். அந்த தண்ணியில் வைக்கிற ரசம் அது ஊறிக்கிட்டு இருக்கட்டுங்க. அடுத்தது கொள்ளு பருப்பு ஆட்டுறதுக்கான தேவையான பொருளை வறுத்துக்கலாம். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு 2 ஸ்பூனுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கலாம், வர கொத்தமல்லி. தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்திக்கலாம். ரசத்துக்கும் தேவைங்கிறனால கொஞ்சம் ரசத்துக்கு பருப்புக்கு ரெண்டுக்கும் சேர்த்து கொஞ்சம் அதிகமாகவே வறுத்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்திக்கலாம், மிளகும் சேர்த்திக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம்.
இது நல்லா வறுத்தாச்சுங்க. இது இப்போ நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையானது பச்சை கருவேப்பிலை தாங்க போட்டு ஆட்டணும். அதனால் இப்போ போய் பொரிச்சிட்டு வந்துடலாம். நம்ம காட்டிலே கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. அதனால் நல்லா கருவேப்பிலையை பார்த்து உடச்சிட்டு போகலான்னு வந்தேன். நல்லா பாருங்கள், இப்போ மிந்தியெல்லாம் காஞ்சி போய் கிடந்தது, இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கொள்ளு பருப்புக்கு பச்சை கருவேப்பிலை போட்டு ஆட்டினா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுக்காக வந்து உடைக்கிறதுக்கு வந்தேங்க. சரி வாங்க போய் கொள்ளு பருப்பு ஆட்டுறதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வறுத்து வச்சதை சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு கரண்டி கொள்ளு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு தொளிச்சு வச்சுருக்கேன். இதில் பாதி வெங்காயத்தை இதில் சேர்த்திக்கலாம். 5-6 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே போட்டு அரைச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு அள்ளி வச்சுட்டு இதிலே போட்டு கொள்ளு பருப்பு போட்டு ஆட்டலாம். கொள்ளு பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இதுலேயும் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். மிச்சம் இருக்கிற வெங்காயத்தையும் இதிலே சேர்த்திக்கலாம். கொள்ளு பருப்புக்கு பச்சை வெங்காயம் சேர்த்திக்கிறது நல்லது தான், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
கொள்ளு பருப்பு ஆட்டியாச்சுங்க. இது வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றி. அடுத்ததாக இப்போ கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம அரைச்சி வச்சிருந்தீங்களா மசாலா, அதெல்லாம் வந்து ஒரு வாணலியில் சேர்த்திக்கலாம். இதுக்கு தாளிக்க தேவையில்லை, அப்படியே புளி கரைச்சி ஊற்றி வைக்க வேண்டியதுதான். பாருங்க, புளி கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை கரைச்சி ஊற்றியாச்சுங்க. பழம் ஒன்றா சேர்த்தி இப்படி கிளறி விட்டுக்கலாம். நம்ம சாதா ரசம் வைக்கிற மாதிரி இதுக்கெல்லாம் வந்து தாளிக்க தேவையில்லை. இந்த மாதிரி கரைச்சி வச்சாவே போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திக்கிட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதுன்னு பார்த்துட்டு ஒரு கொதி விட்டுட்டா அவ்வளோதாங்க, கொள்ளு ரசம் ரெடி ஆயிடுச்சு. கொள்ளு பருப்பு ஆட்டினிங்கன்னா அந்த தண்ணியில் கண்டிப்பாக ரசம் வச்சு சாப்பிடுங்க. இது சளிக்கு தொண்டை வலிக்கெலாம் ரொம்ப நல்லது. சளி பிடிச்சாவே ஏற்கனவே சொல்லுவாங்க கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டா நல்லதுன்னு. அதனால் அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் கொள்ளு ரசம் வச்சு சாப்பிடுங்க. ரசம் கொதி வரட்டுங்க. நம்ம ஷீரோ கத்திக்கிட்டே இருக்கான், அவனுக்கு போய் முதல்ல சாப்பாடு போட்டு வந்துடலாம். பாலும் சாப்பாடு பிணைஞ்சி வச்சுருக்கேன், இதை கொண்டு போய் ஊற்றிட்டு வந்துடலாம். ஏண்டா எதுக்கு கத்திக்கிட்டு இருக்கிற? சாப்பிடு. காலையில் 8:15 ஆயிடுச்சுங்க, 8:20 ஆயிடுச்சு. இப்போ சாப்பாட்டு வேலை மட்டும்தாங்க முடிஞ்சிருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. வடித்து வச்ச சாதம், கொள்ளு பருப்பு சட்னி. இது கொஞ்சமாக கொள்ளு பருப்பு எடுத்து வச்சுருக்குங்க, பிள்ளைங்க சாப்பிடுவாங்கன்னு. இதில் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது போட்டு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். தாளித்து நம்ம கடுகு கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு தாளித்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அவங்க என்ன இஷ்டமோ அந்த மாதிரி சாப்பிட்டுன்னு வச்சுருக்கேன். அடுத்ததாக வெண்டங்காய் புளிக்குழம்பு. இது எப்பயும் போல் மோர். இது கொள்ளு ரசம். இவ்வளோதாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி கொள்ளுப்பருப்பு சட்னி ஆட்டி எப்படி டேஸ்ட் இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.